அன்பே சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் தத்துவ விளக்கப் படலம் பாடல் இருபத்தி மூணு. உத்தம வெளுப்பு செம்மை உரைத்திடும் கருப்புமாகோ சத்துவ குணத்தினோடு ரசோ குணம் தமோ குணந்தான் சுத்தமோடு அழுக்கிருட்டா சொல்லும் முக்குணமும் மூன்றாம் ஒத்துள வேணும் தம்முள் ஒரு குணம் அதிகமாமே. உத்தம வெளுப்பு செம்மை உரைத்திடும் கருப்பும் ஆகும். சத்துவ குணத்தினொடு ரசோகுணம் தமோ குணந்தான் சுத்தமொடு அழுக்கு இருட்டா சொல்லும் முக்குணமும் மூன்றாம் ஒத்துள வேணும் தம்முள் ஒரு குணம் அதிகமாமே. உரை: உத்தமமான வெண்மை நிறம் சத்துவ குணம், உக்கிரமான சிவப்பு நிறம் ரசோகுணம், இருளான கருப்பு நிறம் தமோகுணம் என்று உரைத்திடும் வேதம். பரிசுத்தமான நீரை போன்றது தத்துவ குணமாகும். அழுக்கு நீரை போன்றது ரசோகுணம். சாக்கடை கழிவு நீரை போன்றது தமோ குணமாகும். இந்த மூன்று குணங்களும் உலகில் வரும் அனைவருக்குமே தம்முள் அமைந்திருந்தாலும் அதில் ஒரு குணம் மேலோங்கியே நிற்கும். அக்குணத்தைக் கண்டே இவன் இத்தன்மையன் என்று அறியலாம். சத்துவ குணம் அதிகமா அதிகமாக அமைந்திருப்பவனிடம் சாந்தம், ஜீவகாருண்யம், தெய்வ சிந்தனை, ஈஸ்வர பக்தி, ஞானதாகம் போன்ற நற்குணமே நிறைந்திருக்கும். ரசோகுணம் மிகுந்து இருப்பவனிடம் ஆளுமை திறமும் கோபாவேசமும் உலக போகங்களும் நிறைந்திருக்கும். தமோகுணம் பொருந்தி இருப்பவனிடம் சோம்பேறித்தனம், மந்த புத்தி, உண்பதிலும் உறங்குவதிலும் அதிக இச்சை, கீழ்மையான காமம் போன்ற இழிவான குணங்களே நிறைந்திருக்கும். இதில் சத்துவ குணமே ஞானம் என்ற உயர்ந்த நிலையை கொடுக்கும். அன்பே சிவம், அன்பே சிவமோ.